Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா TN Prabhakaran வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருவாசி என் செல்லமுத்து மற்றும் வினோத், அலெக்ஸ், மதன் அண்ட் ஜனதரன் மற்றும் விஜய், அருண், சுந்தர், ஹரி அண்ட் அஜித் அண்ட் பிரதீப் மற்றும் தினேஷ், ராஜ்கண்ணு மற்றும் மகம் மணி அண்ட் ஜீவா, ரகுலி அண்ட் சுரேந்தர், செந்தில் அண்ட் ஜெகன் மற்றும் நிவாஸ், சரண் அண்ட் கீதன் மற்றும் சிவா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா ராஜா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி ரொம்ப சொந்தமான அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா கிறிஸ்டிகா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு யாரை விஷ் பண்ண போகிறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா கௌதம் மற்றும் தீபன் அண்ணா அண்ட் கௌசல்யா சித்தி மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா இப்ராஹிம். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா தலை யோகேஷ் என்கிற மணிகண்டன் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது வெள்ளந்தூர் நண்பர்கள் மற்றும் தலை பாய்ஸ் வெள்ளந்தூர் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு அருமைராஜ் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ண தி முத்து செல்வம் நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாகவும் மற்றும் 57 62 கழக திமுக நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா வினேஷ். இவர் வந்து முன்னாடி பர்த்டே செல்வ பண்ணாரு. சரி விஷ் பண்ணுறது அப்பா திரு ராம்குமார், அம்மா திருமதி ரெங்காயநாயகி அண்ட் சித்தி ஜெயா அவர்கள் சார்பாக அம்மாச்சி திருமதி சாந்தி அண்ட் திருமதி வசந்தா அண்ட் சுமதி அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா திரு கிருஷ்ணமூர்த்தி, திரு பெரிய ஐயா அவர்கள் சார்பாக மற்றும் திரு குமார் அவர்கள் சார்பாக மற்றும் மாமா அண்ட் திரு பெருமாள், மணிகண்டன், மணிமாறன், புவனேஷ் அண்ட் ரமேஷ் மற்றும் சித்தப்பா தென்னரசு அண்ட் பாலசூர்யா மற்றும் அனைத்து நண்பர்கள் அண்ட் அவல்பட்டு புதுத்தெரு நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னா பாரத். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாரு. ஸோ இவருக்கு யாராவது விஷ் பண்ண போகிறாங்க? ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பவித்ரா வாய் நொச்சிவயல் புதூர் நண்பர்கள் மற்றும் சோரன் பாய்ஸ் குரூப்ஸ் நண்பர்கள், KBS audios and Raghavi audios, Malakkovil audios operator groups Thiruvananthapuram நண்பர்கள் வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமன் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.